Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மோதகம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பிள்ளையார்பட்டியில் ரொம்ப ஃபேமஸான மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் சுலபமான மெத்தடில் இன்றைக்கி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு பச்சரிசி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்து அதே கடாயில் எந்த கப்பில் பச்சரிசி அளந்தோமோ அதில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து லோ ஃப்ளேமில் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ ரெண்டு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஜாரில் சேர்த்துட்டு குருணை பதத்துக்கு அரைச்சிக்கிற போகிறோம். ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு அரைச்சதுக்கு அப்புறமா இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்து கடாய் ஹீட் பண்ணிவிட்டு மூணுலேருந்து மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி அரிசி பருப்பு சேர்த்து ஒன்றே கால் கப்பு எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து மூணுலேருந்து மூன்றரை கப் கரெக்டான அளவாக இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே இனிப்பு சேர்க்கும்போது உப்பும் கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பொடி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துருக்க அரிசி பருப்பு ரெண்டுமே சீக்கிரமாகவே தண்ணியை வந்து உறிஞ்சிரும். சிம்மில் வச்சுட்டு சேர்த்த உடனே கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் அதிகமாக கட்டிப்படாமல் நம்மளுக்கு கலந்து விடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கலந்து விடுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு அதிக அளவுக்கு கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து கடாயில் ஒட்டாத வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் அடுத்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கிற போகிறோம். எந்த கப்பில் அரிசி பருப்பு எடுத்தீங்களோ அதில் ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகம் வேணும்னா ஒன்றே கால் கப்பு கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெல்லம் வந்து தூசி இல்லாத வெல்லமாக எடுத்துக்கோங்க. தூசி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக கொதிச்சதுக்கப்புறமா இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நம்மளுக்கு வெல்லம்லாம் கரைஞ்சி ஒட்டாத பதத்துக்கு வரும். இந்த ஸ்டேஜில் இது கூட வந்துட்டு நெய் சேர்த்துக்கிற போகிறோம். நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கடாயில் இன்னும் கொஞ்சம் வெந்து வர்றதுக்கு நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா கடாயில் ஒட்டாத பதம் வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கிற போகிறோம். தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம திருப்பி கொஞ்சம் நேரம் வேக தான் வைக்க போகிறோம். அதனால் ஹீட்லேயே இந்த தேங்காய் துருவலை நல்லா கலந்ததுக்கப்புறமா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க.
இந்த மெத்தடு வந்து உருண்டை பிடிச்சி தான் வைக்கணும். நம்மளுக்கு கொழுக்கட்டை மோல்டு இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கோம். இதே மெத்தடை வந்து அரிசியை ஊற வச்சு அதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு நம்ம வறுத்துட்டு திருப்பி வந்து செய்வாங்க. இது கொஞ்சம் சுலபமான மெத்தடு. வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் அதிக நேரம் இருக்காது. அதுக்கு நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். வேலைக்கு போயிட்டு வந்து கூட நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ இதே மாதிரி அச்சில் வந்து வச்சுட்டு எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிக்கலாம். இதை ஒரு திருப்பி வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு இட்லி வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிற போகிறோம். நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் நெய் எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளோட சேனலில் நிறையா வீடியோ கொழுக்கட்டை இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.